விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா. தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள் வாருங்கள், உங்கள் கடமை ஆரம்பியுங்கள்.
கடமை ஆரம்பிப்போம் அண்ணா. இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில இந்திய செய்தி வந்திருக்கிறது. நான் எதிர்பார்த்த வெற்றி பாஜகவுக்கு இல்லை, பாஜகவுக்கு இல்லையா?
ஆமா ஆமா, ஏனென்றால் ஆட்டம் காண வேண்டிய அளவுக்கு இந்த ராகுல் காந்தியினுடைய கூட்டணி இருக்கு தானே, காங்கிரசினுடைய கூட்டணி நேற்றைய நாளிலே அதிகம் ஆதிக்கத்தை செலுத்த பார்த்தது.
ஓ, அதுதான் அண்ணா.
எதிர்பார்த்த அளவு வெற்றியை வழங்க முடியாத அளவுக்கு நிலையை மாற்றி அமைத்தது. வெற்றி பெற்று விட்டார் மோடி, ஆனாலும் அந்த எதிர்பார்த்த வெற்றியை
உம் மோடி இருந்தாலும் அந்த நேற்றிரவு வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில பாஜக கூட்டணி வந்து இருநூற்று தொண்ணூறு இடங்களில் முன்னிலை வகித்ததுன்னா, எதிர்கட்சியில் இந்திய கூட்டணி பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பத்தைந்து இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கிறதுன்னா பாத்தீங்களா?
ம்
பிற கட்சிகள் பதினெட்டு இடங்களில் முன்னிலை வகித்தன.
ம் அதான்
மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி முன்னணி இருந்ததுன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய மக்களவை நடைபெற்ற தேர்தல் இருக்குத்தானே, இந்திய மக்களவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பாஜக கூட்டணி முன்னூற்று ஐம்பத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்ததுன்னா பாருங்க, இவ்வளவு பின்னடை வேண்டாப்ப.
ம் ம் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஆனாலும் கூட வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். ஆனாலும் இன்றைய நாளில் நிலையை மாற்றுவதற்கான சில ரகசிய ஆஹ் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி விஸ்வரூபம் எடுத்ததை அவதானிக்க முடிந்தது.
ஓ, அவங்க சேர்ந்து போட்டாங்களா? அதுதானே. ஓ,
ஆஹ் அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஆட்டம் காண வைத்தது மோடியை. ஆகவே பாவம், பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க ஏற்கனவே சொன்னது போன்று இந்த தமிழ்நாட்டுல திமுக மீண்டும் கோலோச்சி இருக்கிறதுன்னு தொடர்ச்சியாக நாற்பது நமக்கேன்னு சொல்லி மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தார்.
ம் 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 ஓ,
நாற்பது நமக்கேண்டு, அதை மாதிரி முப்பத்தி ஒன்பது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
பாத்தீங்களா?
அதிமுக கூட்டணி இருக்கே, அந்த கூட்டணி முழுமையாக தோல்வி கண்ட கூட்டணியாக மாறியது.
ம் ம்
ஆனா சீமான் ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
அப்படியோ?
ஆஹ் மற்றது இரண்டாவது மூன்றாவது நான்காவது அப்படியான இடங்களுக்கு வந்திருக்கிறார்.
ஆ ஆ, அவர் படுதோல்வி என்ன?
அண்ணாமலை இருக்கிறாரு. அண்ணாமலை இல்ல படுதோல்வின்னு சொல்ல முடியாது, அவருடைய வியூகமும் கொஞ்சம் அவருக்கு சாதகமான சூழ்நிலையில் உருவாகி இருக்கு.
அப்படியா?
இளைஞர்கள் மத்தியில் ஓரளவு வரவேற்பு பெற்ற பெற வைத்திருக்கிறது.
ஆ ஆ ம் சரி அண்ணா.
உம்
மின்சார சட்டமூலத்தை நிறைவேற்ற சர்வசன வாக்கெடுப்பு அவசியமா? சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை, பாராளுமன்றத்துக்கு உயர் நீதிமன்றம் அறிவிப்பு என்கின்ற செய்தி வந்து கிடக்குன்னா, நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் மீறப்பட்டால் நாடு பின்னடையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறுகிறார். அவர் இவ்வளவு காலமே இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னன்னா, இப்படியான சந்தர்ப்பங்கள்ல திரும்ப திரும்ப அவரும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஏனண்டா எங்களுக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை என்ற நிலை ஒரு கட்டத்தில் இருந்தது, பயந்தார்கள்.
ஓ ஓ
அப்ப சர்வதேச நாணய நிதியம் எங்களுக்கு உதவியதால தான் எங்களுக்கு ஒரு அந்த சர்டிபிகேட் மாதிரி ஒன்று கையில கிடைத்தது. சர்வதேச நாணய நிதியம் பணம் வழங்குதென்றா, உதவி தருதென்றா, நாங்களும் பயப்படாமல் உதவி செய்யலாம் என்ற அடிப்படையில் வேறு வேறு அமைப்புகள், நாடுகள் என்ன வங்கிகள், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட வங்கிகள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்ய முன் வந்தன.
ஓ ம்
பொதுவாக அந்த ஒரு அங்கீகாரம், ஒரு வீட்டுக்கு லோன் எடுக்கிறேன்னா அந்த வீட்டின் உறுதி பத்திரங்கள் எல்லாமே சரியா இருக்க தானே வேணும்.
ஆமா ஆமா ஆமா
அந்த மாதிரி எங்களுக்கு மற்ற நாடுகள் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த சர்வதேச நாணய நிதியம் போன்ற ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தரப்பினரால் ஒரு அங்கீகாரம் இருக்க வேண்டும்.
ஓ ம் சொல்லி கொண்டிருக்கிறார்.
அது எங்களுக்கு கிடைத்தது. அதைத்தான் இவர் சொல்றார் அடிக்கடி. ம்
இருபத்தாறு பேர் உயிரிழப்பு, ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி இருபத்தோரு பேர் பாதிப்பு. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் சபையில தகவல் சொன்ன செய்தி வந்திருக்குன்னா, வடக்கு கிழக்கில் தமிழர்கள் அரசியல் செய்ய முடியவில்லையாம்.
ம்
ஸ்ரீதரன் எம்பி கடும் விசனம் தெரிவிச்சிருக்கிறாருன்னா அங்க பிரச்சனையாம் அண்ணா விளங்குது.
ம் என்னடா தமிழர்களுக்கு எதிரான ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரல் அங்க இருக்குன்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டுறார்.
ஆ மின்சார சட்டமூலம் குறித்து சபையில் கடும் தர்க்கங்கள், விவாதிக்க வேண்டாம் எதிர்கட்சியினர் வலியுறுத்தல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
லிட்ரோ ரூபாய் என்ற விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைப்பண்ணா நேற்று ஒரு குறைச்சிருக்காங்க.
லிட்ரோ மட்டுமல்ல, லாஃபினுடைய விலையும் குறைந்தது. ம்
இந்திய ஆசிரியர்களுக்கு அனுமதி வழங்கவில்லை கல்வி அமைச்சர் அறிவிப்பு என்கின்ற செய்தி வந்து கிடக்குது. அதே மாதிரி இந்திய ஆசிரியர்கள் தோட்டப்புறங்களில் தவறான விடயங்களை கற்பிக்கிறார்கள், விமல் வீரவன்ச சபையில குற்றச்சாட்டு.
ம்
பாத்தீங்களா, அவருக்கு தெரிஞ்சிட்டு என்ன?
தெரிஞ்சிட்டுது. நேற்று நேற்று ஆளுங்கட்சி கூட்டம் நடந்தது இல்லையா?
ஓ
அதுல நடந்ததை பற்றி கேள்விப்படையிலையா நீங்கள்?
என்னன்னா ஓ சண்டை சண்டை
மஹிந்தானந்த அலுத்கமகையும் இன்னொருவரும் டிஷும் டிஷும் ஆஹ் அதுல அடி வாங்கினவரை இப்ப அட்மிட் பண்ணி அவருக்கு சிகிச்சை எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு.
சிகிச்சை அளித்துட்டு வராங்களா என்னன்னா பாக்ஸிங் அதெல்லாம் பழகினவர் இதுல எல்லாம் வந்திருந்தது ஃபேஸ்புக்ல எல்லாம்.
இவர் இவர் கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஆள் தானே, பழகின ஆ முன்ன வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்களா?
ஓ இந்தியாவில் ஆட்சியை அமைக்கப் போவது யார்?
நானும் பார்த்தேன். நானும்
மோடியின் கூட்டணி பெரும்பான்மையை பெறும். இந்தியா கூட்டணியால் கடும் நெருக்கடி. இது தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்குன்னா, ஆனா அந்த இந்திய கூட்டணியால கடும் நெருக்கடியா
அதான் அதெல்லாம் முடிந்து விட்டது, பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது. நெருக்கடி அதான் இன்றைக்கு அதான் ஏதாவது நடந்துரும் என்ற பயத்தால உடனடியாக பதவி ஏற்கிற சில நேரங்களில் ஆட்களை கூட்டி ஒரு கூட்டணியை மேலும் உருவாக்கி இன்னும் அந்த கூட்டணியை பல பலப்படுத்தினால் வெற்றி பெற்றவர்களையெல்லாம் ஒன்றா சேர்த்து சில நேரங்களில் ராகுல் காந்தி ஏதாவது செய்துட்டாரண்டா, அதனால அவசர அவசரமாக அரச கூட்டத்தை கூட்டுறார்.
நடக்குமா? ஓ அதுதானே என்ன.
அது மட்டுமல்ல பதவியேற்பு நிகழ்வை நடத்த போறாராம். இப்படியெல்லாம் கதைகள் வந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு.
சரி அண்ணா. டிஐடி சிஐடி போன்றவற்றின் அடாவடியால் வடக்கு கிழக்கில் அரசின் மறைமுக நிகழ்ச்சி நிரலாம்.
ம் ம்
காணிகளை பறித்தல், அச்சுறுத்தல், கைது செய்தல், விசாரணைகளுக்கு அழைத்தல், மக்களின் எண்ணங்களை சிதைத்தல் தொடர்பாக ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு.
இப்போ சிஐடின்னு சொன்னா டக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், டிஐடி எல்லாருக்கும் தெரியாது.
ஆ ஆ அதுதானே.
சொல்லத்தானே வேணும் நாங்கள் என்ன பயங்கரவாத பிரிவு தான் அது. அதாவது சிஐடி என்றது இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு, இது பயங்கர புலனாய்வு, இது வந்து பயங்கரவாத புலனாய்வு, தீவிரவாத புலனாய்வு பிரிவு.
அவங்க பயங்கரவாத.
ம் ம்
எனவே அவங்க அடாவடியில் அப்படி பிரச்சனையா. தேர்தலை ஒத்திவைக்க அரசு பெரும் திட்டமா, முறியடிக்க அனைவரும் ஒன்று சேருங்கள் என்று முஜிபுர் ரஹ்மான் எம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஓ, நேற்று கூட்டத்தில் பேசினார் அவர்.
ஆ
நேற்று கூடினது தானே பாராளுமன்றம்.
ஆமாம் ஆமாம், அதில் சொல்லியிருக்கிறார்.
ம்
ரணில் பங்கேற்ற கூட்டத்தில் எம்பிக்களிடையே மோதலாமண்ணா குணதிலக்க ராஜபக்சவுக்கு கால் எலும்பில் முறிவாம்.
ம் அதான் யார் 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 அடித்தது?
சமையல் எரிவாயு நூற்றி ரூபாய் கொடுத்தது யாருண்டா? அவர்தான் மஹிந்தானந்த அளுத்கமகே.
மஹிந்தானந்த அளுத்கமகே.
யார் அடித்தது யார் அடித்தது யார் அடித்தது?
ஆ, எப்படி என்ன அடிபடி வர்ற அளவுக்கு பாருங்களேன் எப்படி இருக்கிறாங்களேன்னு.
புலிகள் உட்பட பதினைந்து அமைப்பு அமைப்புகளின் நிதிகள் சொத்துக்கள் முடக்கமாம். இருநூற்றி பத்து பேரின் சொத்துக்களும் பறிமுற பறிமுதல் என்கிற செய்தி வந்து கிடக்குது.
ம்
பத்தாயிரம் கோடி டாலரை தாண்டிய அரசின் கடன்.
ம்
அடேங்கப்பா. கொடுத்த வாக்குறுதிகளை மீறிய நாடு இலங்கையாம் ஜனாதிபதி ரணில் தெரிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி
ஏனா ஏனா மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க, ஆழமா சொல்லுங்க எங்களுக்கு.
இந்த சர்வதேச நாணயம் நிதியம் இருக்குத்தானேனா, அந்த நிதி நிதியத்துடனான ஒப்பந்தங்கள் மீறப்படுமானால் நாடு பின்னோக்கி செல்லுமாம்.
ஓ ம்
ஏனெனில் இலங்கை பல சந்தர்ப்பங்களில் வாக்குறுதிகளை அளித்து அவற்றை மீறியுள்ளது என்று அவர் சொல்லியிருக்கிறார். கடந்த காலம் ஆ
கடந்த கால கசப்புகளை சொல்லி இருக்கிறார். அப்ப அதால திரும்பவும் அதை செய்ய வழிகிட்டா சர்வதேசம் எங்களை நம்பவே நம்பாது.
ஆ நம்பவே நம்பாத நாடும் பங்குரத்துக்கு போயிருமென்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ஓ, நாங்கள் விழுந்து கிடந்த நேரத்துல நாங்கள் சரி சரி என்று ஏற்றுக்கொண்டுதான் வாக்குறுதிகளை வழங்கித்தான் சரி என்று சொல்லித்தான் என இணங்கித்தான் காசை வாங்கி ஒரு மாதிரி நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கிறோம். வரிசை கலாச்சாரத்தை எல்லாம் இல்லாம செய்திருக்கிறோம்.
ஓ
திரும்ப வழங்கிய வாக்குறுதிகளை மறந்து செயற்படுற மாதிரி நாங்கள் எங்களை மாற்றிக்கொண்டோம்டா மதிக்கவே மதிக்காது சர்வதேசம்னு சொல்றேன்.
ஓ அண்ணா, மிகுந்தலை ராஜமகா விகாரையின் தேரர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
ம் ஆஹா ஆ
என்னன்னு சொல்லவா? ஜேவிபியோட ஆட்சியில பௌத்தம் எஞ்சி இருக்காதாம்.
ஓ <laughs> என்னடா அந்த ஜேவிபியை சேர்ந்த ஒருவர் அங்க அந்த அந்த விகாரைக்கு பக்கத்துல அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் ஈடுபடுறாராம்.
ஆ ஆ
அவர் முதல்ல யாருன்னு தெரியாதாம். பிறகு விசாரிச்சு பார்க்கும்போது தான் இந்த இந்த மாலிமாவன்னு சொல்லப்படுற இவர்களுடைய தரப்பாம். ஆஹ் பாத்தீங்களா, இப்ப இந்த மாதிரி இவர்களே வந்து குழப்புறாங்கன்னா நேரடியானாக்கள் அவர்கள் சும்மா ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும் என்று அவர் சொல்றார்.
பாத்தியல சொல்லியிருக்கிறேன். என்னன்னா, மன்னாரில் மனித புதைகுழியை பார்வையிட்ட ஐநா அதிகாரி என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
உளமிண்டக்கி தினக்குரல் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் என்ன
சரி, ரொம்ப நன்றி.
என்ன வேற என்ன சிரிக்கிறீங்க?
சும்மா
நல்ல இதுண்டு அடிச்சு வச்சிருக்கிறீங்க. கமல் அண்ணா அழுகிறார், அதுக்கு அப்புறம் சிரிக்கிறார். நல்ல ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு கலவை என்ன கொடுத்தீங்க.
அதான் உம் அனிருத்தருடைய அந்த புதிய இசை கலவை சும்மா தெரியாதா?
எப்படி யோசிக்கிறீங்க இதெல்லாம்?
எங்களுடைய ரசிகர்களுக்கு ரசனையை வழங்க வேண்டும் என்றதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனை எல்லாம் இருக்கு.
Sooriyan சும்மா என்னண்ணா?
ஆஹ் இப்ப நீங்க போன அப்புறம் இருக்க நாங்கள் அதை வழங்குவோம் என்ன?
ஓ அப்ப நான் போட்டு வரேண்ணா.
ஆ சரி, நன்றி நன்றி.
பாய் அண்ணா. நல்ல பாடல்களா போடுங்க, இடைக்கால பாடல்களா கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து சூரியனோட நினைந்திருப்பேன். நாளைக்கு சந்திப்போம். டாட்டா.
ம் ம்.
பேப்பர் படியன் போலாம்.